ஒரு அழகான காட்டில் ஒரு நரி மிகவும் பசியுடன் இருந்தது. அது பல இடங்களில் உணவு தேடி நடந்தது. எங்கும் சாப்பிட ஒன்றும் கிடைக்கவில்லை. சற்று நேரத்தில் அது ஒரு அழகான திராட்சை தோட்டத்தை கண்டது. அந்த தோட்டத்தில் ஊதா நிறத்தில் மினுமினுக்கும் திராட்சை குலைகள் தொங்கிக் கொண்டிருந்தன. அவை சூரியனின் ஒளியில் பிரகாசித்தன. அவற்றை பார்த்த நரியின் வாயில் தண்ணீர் வந்தது. ஆஹா, இந்த திராட்சைகள் எவ்வளவு சுவையாக இருக்குமோ! நான் அவற்றை சாப்பிட வேண்டும் என்று நரி நினைத்தது. அது திராட்சை குலைகளை பிடிக்க முயன்றது. ஒரு முறை பாய்ந்தது, முடியவில்லை. மறுமுறை பாய்ந்தது, இன்னும் முடியவில்லை. மூன்றாவது முறையும் பாய்ந்தது. திராட்சை இன்னும் தொலைவில்தான் இருந்தது. நரி மிகவும் சோர்ந்தது. அதன் கால் வலித்தது. வயிறு இன்னும் பசித்தது. சில நேரம் அவ்வாறு முயன்றும் பலன் இல்லாததால் அது மனதில் எண்ணியது, இந்த திராட்சை புளிப்பாக இருக்குமோ? அதை சாப்பிட்டால் உடம்பு கெட்டுப் போகும் என்று சொல்லிக் கொண்டு அது தலையை உயர்த்தி பெருமையாக நடந்தது. பாருங்க குழந்தைகளா, நம்மால் ஒன்றை அடைய முடியவில்லை என்றால் அதை தவறாக கூறக்கூடாது. அதற்கு பதிலாக நம்முடைய குறையை உணர்ந்து அடுத்த முறை முயற்சி செய்ய வேண்டும்.